ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி. இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது தனுசு ராசிக்கும் மேச ராசி மீன ராசிக்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேச வீட்டுல ஒரு வருட காலம் பயணம் செஞ்சுட்டு இருக்காரு. அவர் வந்து இது வரைக்கும் வக்ரத்துல இருந்தார். வக்ரத்துல இருந்து யாராருக்கு நல்லது கெட்டது இந்த பனிரெண்டு ராசிகள்லையுமே இந்த ஒரு குரு பகவானாகப்பட்டது வக்ர நிவர்த்தி ஆகிறார். இப்ப இது வரைக்கும் வக்ரத்துல இருந்த குரு பகவான் இப்ப வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி எப்ப அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது மார்கழி மாசம் பதினஞ்சாம் தேதி முப்பத்தி ஒன்னு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை காலையில ஏழு மணி ஏழு நிமிஷத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நிவர்த்தி ஆகிறார். அவர் நிவர்த்தி ஆகி இந்த குரு வந்து இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். குரு பார்த்தால் கோடி நன்மை. அவருடைய பார்வைங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்னு அஞ்சு ஒன்பது. அப்ப இந்த எந்தெந்த ராசிக்கு எப்படி அள்ளி கொடுக்க போறாருங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களினுடைய நிலை, அந்த வக்ர நிவர்த்தி ஆகும்போது கிரகங்களினுடைய நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு லக்கணம் பூராட நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்கணம் விழுகுது. சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசுலயே வந்து ஆஹ் பூராடம் ஒன்னாம் பாதத்துல விழுகுது. சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ராசிலனா சிம்ம ராசி மக நட்சத்திரத்துல ராசியில வருது. செவ்வாய் வந்து தனுசுல வருது மூல நட்சத்திரத்துல. புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக ராசியில கேட்டை நட்சத்திரம் சுயசாரத்திலேயே புதன் பகவான் நிற்கிறாரு. குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா மேசத்துல அஸ்வினி நாலாம் பாதத்துல நிற்கிறாரு. சுக்கிரன் வந்து விருச்சகத்துல செவ்வாயுடைய வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அனுஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருக்காரு. சனி பகவான் கும்ப ராசி, கும்பராசியில ராகுடைய சாரத்துல சதய நட்சத்திரத்துல அவர் பயணம் செய்கிறாரு. ராகு இப்பதான் அவர் வந்து பெயர்ச்சி ஆகி மீன ராசியில அவர் வந்து ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துல அவர் பயணம் செய்கிறாரு. கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில சித்திரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல அவர் பயணம் செய்கிறாரு. இப்ப இந்த கிரகங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இதனுடைய வக்ர நிவர்த்தி பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது இந்த பனிரெண்டு ராசிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்க்க போறோம். உழைப்பின் மூலம் உயர்வை சந்திக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உழைப்புக்கு சொந்தக்காரர்கள், அயராது உழைக்கக்கூடிய ஒரு நபர்கள். அந்த உழைப்பின் மூலமா உயரத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நபர்கள்னா இந்த மகர ராசியை சொல்லலாம். இந்த மகர ராசியை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சியானது உங்களுக்கு பனிரெண்டுக்கும் மூணுக்கும் உள்ள அதிபதி தான் குரு பகவான். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக நான்காம் இடத்துல வந்து இவ்வளவு நாள் வக்ரத்துல இருந்தாரு. நான்காம் இடத்தில் இருந்து உங்களுடைய எட்டாம் இடத்தை அஞ்சாம் பார்வையா பார்த்தாரு. உங்களுடைய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை ஏழாம் பார்வையா டைரக்ட் பார்வையா பார்க்கிறாரு. அது இல்லாம உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தை அயனம் சயனம் போகம்னு சொல்லக்கூடிய இடத்த ஒன்பதாம் பார்வையா சிறப்பு பார்வையா பார்க்கிறாரு. குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். அதுலயும் குரு பகவான் வக்ரத்துல இல்லாம நிவர்த்தியாகி பார்க்கிறது கோடி புண்ணியம் இல்லையா? உங்களுடைய எட்டாம் இடம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் அப்படி நடக்கும். அந்த எட்டாம் இடத்தை வந்து அஞ்சாம் பார்வையாக பூர்வ புண்ணியமான பார்வையாக பார்ப்பதினால் எட்டு அப்படிங்கிறது வந்து வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா தாலி பொருத்தம் அப்படிங்கிறது எட்டாம் இடத்தை கூட சொல்லுவோம். அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா கைகூடும். பிரிவினையில இருந்த இடங்கள், நேரங்கள், காலகட்டங்கள், ஒரு சிலருக்கு வந்து டைவர்ஸ் கேஸு அந்த மாதிரியெல்லாம் இருக்கிற கூடிய ஒரு விஷயங்கள் கூட திருப்பி அவங்களுக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உண்டாகும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம்னு சொல்லி சொல்லலாம். அந்த குருவினுடைய பார்வை முன்னோக்கி நகர்ந்த கிரகம் பின்னோக்கி நகருது அப்படின்னா அது குருவினுடைய வக்ர காலங்கள். சூரியனுடைய ஒளி படாம முன்னோக்கி நகரக்கூடிய கிரகம் பின்னோக்கி நகர்றதே வக்ரகதி காலம். அந்த சூரியன் வக்ரகதி காலங்கள் சூரியனுடைய ஒளி படுது அப்படின்னா பிரகாசமாகி அந்த முன்னோக்கி நகரக்கூடிய காலங்கள் வந்துருச்சு அப்படின்னா அதுல கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் அடங்கியிருக்கு.
அப்போ இந்த எட்டாம் இடத்தை அஞ்சாம் பார்வையாக பார்க்கறதுனால பூர்வ புண்ணிய ஸ்தானம், குலதெய்வ ஸ்தானம். பூர்வ புண்ணியங்கிறதுனா விட்டு போன சொந்தங்கள், விட்டு போன உறவுகள், கணவன் மனைவி உறவுகள், காதல் கைகூடும். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அஞ்சாம் இடம்ங்கிறது வந்து பார்த்தா அஞ்சாம் பார்வைங்கிறது ஒரு விட்டு போன காதல்கள் கைகூடி அவங்களுடைய வாழ்க்கை பயணங்கள் தொடரும். இந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள் கண்டிப்பா உண்டு. அதையும் தாண்டி திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா கைகூடும். குலதெய்வம் எதுன்னே தெரியல, குலதெய்வமே எங்க இருக்குன்னே தெரியலன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர்களா இருந்தாலும் இந்த குருவினுடைய பார்வையில இருக்கையில குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது தேடி வந்துடும், கண்டிப்பா கிடைச்சிரும். அடுத்து வந்து பாருங்க, உங்களுடைய பத்தாம் இடத்தை குரு பகவான் டைரக்டா பாக்குறாரு, ஏழாம் பார்வையா பாக்குறாரு, வக்ர நிவர்த்தி ஆகி பாக்குறாரு. பத்து அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம்னு கூட சொல்லி சொல்லுவோம். அப்ப இந்த தொழில் ஸ்தானம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் தொழில்ல ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலைகள் இருக்கு அப்படின்னா மந்தமான சூழ்நிலைகள் நீங்கி தொழில்ங்கிற ஒரு விஷயம் மேலோங்கிறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும். தொழில் மூலியமா பணம் காசு சம்பாதிக்க வாய்ப்பு உண்டாகும். வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பத்தாம் இடம் இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் அங்கே இருந்தார். இந்த கேது ராகு கேது எல்லாமே மாறி குரு பகவான் வக்ரம் பெற்று பார்த்துக்கிட்டு இருந்தாரு. வக்ரகதி காலங்களும் மாறி, வக்ரகதி காலங்களே ஒரு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு மாசம் ஆயிடுச்சு. அதெல்லாம் எல்லாமே மாறி இன்னைக்கு வந்து வக்ர நிவர்த்தி ஆகி பாக்குறாரு அப்படின்னாலே அதுதான் நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம். குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்ப இது நடந்தே தீருமா? தொழில் மூலியமா அவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாக கிட்டும், கிடைச்சே தீரும். சரி, அடுத்து வந்து பாருங்க, உங்களுடைய பனிரெண்டாம் இடம் அயனம் சயனம் போகம் அப்படி சொல்லக்கூடிய இடம். வெளிநாடு, வெளியூர், வெளி பயணங்கள் போறது. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்துல அவரவருடைய விதி பலன் என்னங்கிறத முதல்ல பாருங்க. நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே இது பொதுவான பலன், பன்னிரெண்டு ராசிக்கும் பொதுவான பலன். இந்த பொது பலன்கிறது எல்லாருக்கும் பலன் அளிக்காது. எல்லாருக்கும் ஒரு எண்பது பர்சன்ட் பொருந்த வாய்ப்பு உண்டு. அதையும் தாண்டி அவரவருடைய விதி ஜாதகத்தினுடைய அமைப்பு என்னவோ அதை வச்சுதான் கண்டிப்பா நடக்கும். விதி மதி கதின்னு நம்ம சொல்றோம்ல, விதி அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம விதின்னு சொல்லி சொல்றோம். அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய கிரகங்களுடைய அடிப்படையில் எந்தெந்த கிரகம் எங்கெங்கே இருக்கு, என்ன பார்வை பார்க்குது அப்படிங்கிறது ரெண்டு. அது இல்லாமல் கோச்சாரம் இன்னைக்கு எந்தெந்த விதத்துல கோச்சாரம் நடக்குது அப்படிங்கிறத வச்சு அது அதுதான் கிரகத்தினுடைய அடிப்படையில். தசாபுத்தி காலங்கள், நடக்கக்கூடிய தசாபுத்தி என்ன நடக்குது அப்படிங்கிறத வச்சுதான் முடிவு பண்ண முடியும். அப்ப இந்த மூன்று விஷயங்களையுமே பார்க்காம ஒரு ஜாதகருக்கு உனக்கு நல்லதே நடக்கும் கெட்டதே நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முடிவு பண்ண முடியாது, அப்படி சொல்லிட முடியாது. அப்ப இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில இந்த மகர ராசிக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழரை சனியினுடைய தாக்கத்துல அவங்க படாத பாடு பட்டு அதுல இருந்து தட்டு தடுமாறி இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பாத சனியில வந்து நின்றுகிட்டு இருக்காங்க. விரைய சனியினுடைய தாக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சனியினுடைய தாக்கம் ஐம்பது பர்சன்ட் இருக்கும். அதே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜென்மச்சனி நடக்குது அப்படின்னா சனியினுடைய தாக்கம் நூறு பர்சன்ட் கண்டிப்பா இருக்கும். இது பாத சனி ஓடிக்கிட்டு இருக்கு. பாத சனியில வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து பாதசனி அப்படிங்கிறது வந்து செவ்வாய் அங்கே உச்சமாகக்கூடிய ஒரு இடம். செவ்வாயும் அஸ்தமனத்துல இருக்காரு. இந்த செவ்வாயும் அஸ்தமன கதி காலங்கள் மாறி குருவும் வக்ரகதி காலங்கள் மாறி இருக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு நேரங்கள் மாறும். உங்களுடைய ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான். அவர் வந்து இரண்டாம் இடத்துல போய் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு நாள் வந்து வக்ரகதியில இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு நூத்தி நாற்பத்தி ஒரு நாட்கள் வக்ரத்துல இருந்தாரு. அந்த வக்ரகதி காலங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சில விஷயங்கள் கைகூடியே வந்திருக்காது. ஏன்னா லக்னாதிபதியே இரண்டாம் இடத்துல போய் வக்ரமாகிறது தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், படிப்பு, அவரவர் வயதுக்கு தகுந்தார் போல் உள்ள நிலைகள் எல்லாமே மந்தமான சூழ்நிலையை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்திருக்கும். ஒரு சிலருக்கு கால் பாதிப்பாயிருக்கும். இந்த கால்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகர ராசியில இந்த அவிட்ட நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரம், இந்த ஜென்மச்சனி காலங்கள் இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வகையிலையும் பாதிப்புகளை சந்திச்சிருக்காங்க. இனி இந்த வக்ரகதி காலங்கள் மாறும் பொழுது அதுலேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலாவது மாதத்துக்கு மேலே குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி உங்களுக்கு ஜென்மச்சனியே நடந்துக்கிட்டு இருந்தாலும் உங்களுடைய இடத்த வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் ஒன்பதாம் பார்வையா, பூர்வ புண்ணிய பார்வையா, சிறப்பு பார்வையா பார்க்கறதுனால உங்களுக்கு ஒரு விடிவு காலங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத ஒரு கணக்கு. சரி, இந்த ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நட்சத்திரங்கள் ரீதியாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த மகர ராசியை பொறுத்தளவுக்கு உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. இந்த உத்திராடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்று பாதங்கள் அதில் வருது. இந்த உத் அதாவது கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எட்டாம் வீட்டு அதிபதி. அவர் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. அதுவே உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதுவே விபரீத ராஜயோகம்னு சொல்லி சொல்லலாம். அப்போ இந்த வக்ரம் பெற்று பார்க்கக்கூடிய ஒரு நேர காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு சில நன்மைகள் நடக்க வாய்ப்பு உண்டு. வாய்ப்புகளை பயன்படுத்திடுங்க, எதையும் நழுவ விட்டுறாதீங்க. இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரங்கிறதுனால சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல நிலையில பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாயோட நாலுக்கும் பதினொன்னுக்கும் உள்ள அதிபதியோட சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுடைய ஆறாம் இடத்தை வந்து ஏழாம் பார்வையா பார்க்கறதுனால ருண ரோகம் சத்துருங்கிற இடத்த பார்க்குறாரு. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வரவு செலவுகள் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பாருங்க கொஞ்சம் நல்லதாக மாறும். லோன் வாங்கி ஒரு தொழில் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருந்தால் ரொம்ப உங்களுக்கு கைகூடும். தொழில் சம்பந்தமாக ஓரளவுக்கு வருமானங்கள் ஈட்டுவிய. இரண்டாம் இடங்கிறதுனால குடும்பஸ்தானத்தில் இருந்து வந்த குழப்படியான விஷயங்கள்லாம் எல்லாமே கைகூடும். ஏன் அப்படின்னா ஆறாம் இடம் வேலை செய்யும் போது ரெண்டாம் இடம் வேலை செய்யும், ரெண்டாம் இடம் வேலை செய்யும் போது பத்தாம் இடமும் வேலை செய்யும். அப்போ ரெண்டு ஆறு பத்து மூல திரிகோணங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலை செய்யும். அப்போ அந்த வேலை செய்யக்கூடிய ஒரு காலங்கள் இப்போ அவர் ஒரு கிரகத்தை பார்க்குது அப்படின்னா அந்த கிரகத்துக்கும் அடுத்த கிரகத்துக்கும் அது ஒரு நல்ல காலங்களாக கண்டிப்பாக மாறும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருவோண நட்சத்திரம். திருவோணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த சந்திரனுடைய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான்கு பாதங்கள், நான்கு பாதங்களுமே இந்த மகர ராசியில தான் உண்டு. நான்கு பாதங்களுமே இதுல முழுமையான நட்சத்திரம். அதாவது ஒரு சில இது சொல்லுவோம், காலற்ற நட்சத்திரங்கள், தலையற்ற நட்சத்திரங்கள், உடலற்ற நட்சத்திரங்கள், இதெல்லாம் நம்ம சொல்லி சொல்றோம். அப்ப எந்த நட்சத்திரம் ஒரு முழுமையான நான்கு பாதங்கள் விழுகுதோ அதை வந்து முழு நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப இந்த ஏழரை சனியினுடைய தாக்கத்துல இந்த சனியினுடைய தாக்கம் இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில படாத பாடுகளும் பட்டு இன்னைக்கு தட்டு தடுமாறி முன்னேறக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லி சொல்லணும் இந்த சனியினுடைய தாக்கம். சனி அதாவது ஒரு மனிதன் முன் ஜென்மத்துல என்ன கர்மா எடுத்தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பிறவி. இந்த பிறவியில நல்லது கெட்டது இன்பங்கள் துன்பங்கள் எல்லாம் ஒரு பரிகாரம் மூலியமா அனுபவிச்சு அனுபவிக்கிற வரைக்கும் ஒரு உடல்ல உயிரை நீடிக்க செய்யறது சனி பகவானுடைய வேலை. அந்த சனி பகவான் உங்களுக்கு ஜென்மச்சனியா ஓடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா உங்களுடைய ஒரு மனிதனை மனிதனாக மாத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்பத்தான் கிடைக்கும். படாத பாடுபட்டு தேறி வரையில அடுத்து செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே ஒரு பிளான் பண்ணி செய்யக்கூடிய ஒரு விஷயமா வரும். அப்ப எந்த வகையிலையும் ஒரு தோல்விங்கிற ஒரு விஷயத்த சந்திக்க மாட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் வந்து தவிட்டு பானையிலையும் தங்கம் இருக்கும்னு சொல்லி ஒரு பழமொழி உண்டு. ஆனால் அவிட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவான் ஒருத்தருக்கு பலமா அமையுது அப்படின்னா சொத்து சோகங்கள் அவங்களுக்கு அதிகமா சேரும். இந்த நிலம் சம்பந்தமான ஒரு காரகர் யாரு அப்படின்னா செவ்வாய் சகோதர கரகன். சகோதரன், அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கா, தங்கச்சி உறவுகள் எல்லாமே நீடிக்கும், நல்ல நிலையில இருக்கும். ஒரு கூட்டு குடும்பங்கள்லாம் வாழுது அப்படின்னா இந்த செவ்வாயுடைய உறவுகள் கண்டிப்பா உண்டு, குருவினுடைய இதுவும் உண்டு, சந்திரனுடைய சாரமும் கண்டிப்பா அந்த மாதிரிலாம் வேணும். இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா பெரிய பெரிய குடும்பங்கள், கூட்டு குடும்பங்கள் வாழுது அப்படின்னா அதுக்கு அதுவும் ஒரு காரணம்னு கூட சொல்லலாம். இந்த அவிட்ட நட்சத்திரத்தினுடைய அதிபதி உங்கள் நாலுக்கும் பதினொன்னுக்கும் உள்ள அதிபதி தான் செவ்வாய் பகவான். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல வந்து அஸ்தமனமாயிருக்கார். பனிரெண்டாம் இடத்துல வந்து அஸ்தமனம் ஆகிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லக்கூடிய ஒரு நேரம் காலகட்டம்னு கூட அதை சொல்லலாம். இருந்தாலும் அந்த அஸ்தமனத்துக்கு உண்டான ஒரு சில வேலைகள் நடக்கும். கால் சம்பந்தமா பாதிப்புகள் அவரவருடைய நிலைக்கு தகுந்தாற்போல், வயதுக்கு தகுந்தாற்போல் கண்டிப்பா நடக்கும். இந்த மகர ராசியை பொறுத்தளவுக்கு இந்த ஏழரை சனியினுடைய தாக்கங்கள் எல்லாமே இன்னைக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த ஏழரை சனியினோட காலம் இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கு. அது எல்லாம் முடியுது அப்படின்னாலே ஒரு நல்ல நேரம் தான். அது இல்லாமல் இந்த குரு பகவான் இந்த வக்ர நிவர்த்தியாகி ஒன்றாவது மாதத்துலேருந்து நாலாவது மாதம் வரைக்குமே முழுமையான உங்களுடைய எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் நான்காவது மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் பெயர்ச்சியாகி உங்களுடைய மகர ராசியை அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் பார்வையா சிறப்பு பார்வையா பார்க்குறாரு. அப்போ அந்த ஒரு காலகட்டங்கள் மிகவும் நல்லதாகவே உங்களுக்கு அமையும். இந்த மூன்று நட்சத்திரங்கள் மகர ராசியை பொறுத்தளவுக்கு உத்திராடம், திருவோணம், அவிட்டம் மூன்று நட்சத்திரங்கள் நட்சத்திரத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல நிலைன்னு சொல்லி சொல்லணும். ஒரு லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் பார்த்தாலும் அவருக்கு பலன் இல்லை. ஒரு ராசி அதிபதியோ லக்கணாதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட் எத்தனை நல்ல கிரகங்கள் பார்த்தாலும் அவருக்கு ஒரு பலன் அளிக்காது. இதுதான் அவர்களுடைய நிலை. அப்போ இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு இந்த மூன்று நட்சத்திரத்துக்குமே வந்து ஒரு நல்ல நேரம் தான் சொல்லி சொல்லணும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எதுவாக இருந்தாலும் நழுவ விடாதீங்க. நன்றி, வணக்கம்.